வேப்புண்ணாக்கு 50 ரூபா.
மார்க் பண்ணி குழி ஓட்டி கண்ணு வச்சு தர்றது.
கண்ணு எடுத்து வந்து அங்கேருந்து எடுத்து வந்து வச்சிருவீங்க.
எல்லாமே நாங்கள் கொண்டு வைக்கிறது.
விட்றீங்களா?
வேப்ப புண்ணாக்கு.
என்னென்ன அடியுரம் என்னென்ன விட்றீங்க?
வேப்ப புண்ணாக்கு.
வேப்பு புண்ணாக்கா போதும், அதே போதும். வணக்கம்ங்க. இன்றைக்கி சுமார் ஒரு 2 ஏக்கராவில் தென்னை மரம் வைக்கிறாங்க. எத்தனை அடி குழி எடுக்கிறாங்க, அடியுரமாக என்ன போடுறாங்க, ஒரு மரத்துக்கு ஒரு மரம் என்னென்ன இடைவெளி வருது அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இப்போ வச்சுட்டு இருக்கிறது நாட்டுக்கண்ணுங்க. Erode Nantha's Vlogல கமர்ஷியலாக எல்லா தகவலுமே நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. ஆன்மீகம், சுற்றுலா, ஃபுட்டு, இந்த மாதிரி விவசாயம் எல்லா தகவலுமே நம்ம வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு தகவல் களஞ்சியமாக நம்ம Erode Nantha's Vlog channel இருக்குங்க. யூடியூப்ல பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதே ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். ஒரு விவசாயி ஒரு 2 ஏக்கராவில் மொத்தம் எத்தனை தென்னங்கன்று வைக்கிறாங்க, எவ்வளோ இடைவெளியில் வைக்கிறாங்க, என்ன அடியுரம் கொடுக்குறாங்க, முழு தகவலையும் பார்க்கலாம் வாங்க. எத்தனை அடிக்கு எத்தனை அடி கேப்பு? ஒரு மரத்துக்கு இன்னொரு மரம் 25ங்களா? சரிங்க. மார்க்கு சுண்ணாம்பு போட்டுறதா அந்த மார்க் ஓட்டுறதுக்காக.
சுண்ணாம்புங்க.
ஏங்கண்ணா இப்போ வச்சிருக்கிறதுல எத்தனை மாதம் கண்ணுங்கண்ணா அது தென்னை மரம்? தென்னங்கன்று ஆ ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்களா? அகலம் 25, நீளம் 25, அப்படி தானுங்க? காலையில் எத்தனை மணிக்கு வந்தீங்க?
காலையில் 7 மணிக்கு.
ஆ
7 மணிக்கு.
ஆனால் நீங்கள் அந்த கண்ணு நல்ல கண்ணா சொல்லுங்க, கிட்ட இருந்து கழிச்சு வைங்கண்ணா. அது பிடிக்கிருங்க. அது லைன் கடியில் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அதை எடுத்துரு, மரத்தை எடுத்துருங்க.
யார் குழி ஓட்டணும்?
தள்ளி வைங்க, தள்ளி வைங்க. பூரா நாட்டு மரம் ஏங்கண்ணா?
ஆமாம், நாட்டுக்கன்று.
காய்க்கு வரக்கு எவ்வளோ நேரம் ஆகுங்கண்ணா?
4 வருஷம் ஆகும். நல்லா வந்தால் 3-4 வருஷம் வந்து.
4 வருஷம் வந்துடும். இல்லை, எனக்கு பாயிண்ட்டு கரெக்ட், பாயிண்ட் அதுதான் கரெக்டாக வருது. ஆனால் மாற்றி வைங்க.
மேலே இருக்கிறதானே நம்ம பாயிண்ட், இது கீழே இறக்கி தானே போட்டிருக்குது.
ஆ இன்னமே இல்லைங்க, இன்னமே இல்லைங்க, மட்டை ஏறி நாளைக்கு. ஐயோ மரஞ்சாயி.
ஐயா 18 தான் வருது. போதும் போதும் வை. இது போட்டா சார்.
ஒரு நாளைக்கு சுமார் எத்தனை கன்று வைப்பீங்க?
காடை பொறுத்து
ஆ.
கல் மண்ணாக இருந்ததுன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் விழாமல் கடை இருந்தால் சீக்கிரம் வேலையாகும்.
அதான் சொல்கிறேன், அந்தாக்குமே தள்ளிக்கலாங்கிற. ஆனால் அங்கேருந்து காலையிலேருந்து அங்கே தான் தள்ளிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
ஏதோ ஒரு சைடு தள்ளி வைங்கண்ணா.
ஒரு சைடு தள்ளி வைங்க, அப்புறம் தள்ளி.
நல்லாவே தள்ளி வைக்கலாம். இன்னும் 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 இல்லை இல்லை அண்ணா.
அப்படியே இரு.
சின்ன வேணுங்கண்ணா. இது வாங்கி வந்தீங்களா? பவர்ரா மாதம் ஆகுதுங்கண்ணா அது?
2 மாதம் ஆகுது, 1.5 மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆ, நர்வஸாக முளைச்சிச்சுங்களா? ஆ, எத்தனை மரம் வச்சு எத்தனை கன்று வச்சுருக்கிறீங்க? எத்தனை கன்று ஃபுல்லாக?
96.
96. இது ஆஃபீஸ் கன்று வைக்கிறீங்களா? விரும்பி மக்கள் வைக்கிறாங்களா? விரும்பி வைக்கிறாங்களா ஆஃபீஸ் கன்று?
ம், அதான்.
வைக்கிறது இல்லைங்க. எல்லாம் 25 25 தான் வைக்கிறாங்களா, இல்லை கொஞ்சம் கமிச்சு வைக்கிறாங்களா? எவ்வளோக்கு எவ்வளோ வைப்பீங்க?
அவ்வளோதான் வைக்கிறாங்க. 25 25 வைக்கிறாங்க. 25 25 27.
25க்கு 25, 27க்கு 27 வைக்கிறாங்களா?
ஆ, வைக்கிறாங்க.
எத்தனை அடி வரைக்கும் போகுங்க இது?
2 அடி.
அதிகபட்சம் 2 அடி பறிக்கலாம். அகலங்க?
அகலம் 1.5 டு 1.75.
இது ஒரு வருஷம் இருக்குமில்லங்க இது போட்டு பதியம் போட்டு? ஆ, ஒரு வருஷத்துக்கு மேலேயே இருக்குது. இது என் நம்ம மரத்து காய் தானே? ஃபுல்லாக நம்ம மரத்து காய் தான். ஒரு 200 மரம் இருக்குது, 200 கன்று இருக்குங்களா அதில்? ஜம்முன்னு வச்சு வாங்க. வேப்புண்ணாக்கு. மேலே எவ்வளோ எவ்வளோ உயரம் இருக்கணும்?
அந்த குருத்து முழு
ஓஹோ. தம்பி வச்சு வைக்கிறதுக்கு மரத்துக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறீங்க?
50 ரூபா பண்ணுறீங்க.
50 ரூபா.
மார்க் பண்ணி குழி ஓட்டி கன்று வச்சு தர்றது.
கன்று எடுத்து வந்து அங்கேருந்து எடுத்து வந்து வச்சுருவீங்க.
எல்லாமே நாங்கள் கொண்டு வைக்கிறது.
50 ரூபா.
கன்று பிடுங்கி எல்லாமே கொண்டு வைக்கிறது.
பிடுங்கி மார்க் பண்ணி குழி பறித்து மச்சு மண்ணை மூடி பண்ணி கொடுத்துட்றது.
குழி வச்சு
ஆனால் தண்ணிங்கன்னா இது சொட்டிலேயே விட்றீங்களா?
வேப்ப புண்ணாக்கு.
என்னென்ன அடி உரம் என்னென்ன விட்றீங்க?
வேப்ப புண்ணாக்கு.
வேப்பு புண்ணாக்கா போதுமா? அதே போதுமா? எவ்வளோ ஓடுறீங்க ஒரு மரத்துக்கு?
250 கிராம்.
250 கிராமா? ஓகே, போதும். அதே போதுங்களா?
அதே போதும். விவசாய பூமி தானே.
முதல்லயே விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறனால. ஆனால் தண்ணிங்கண்ணா
தண்ணி சொட்டு நீர் பாயெல்லாம்
இல்லை, அது கரெக்டாக அந்த பாயிண்ட் விழுந்துருமான்னு கேட்குறேன்.
இந்த ரெண்டு இதில் பாயில் அது நனைஞ்சு போயிடும்.
நனைஞ்சிங்களா?
இப்போ நான் பார்த்த மொத்த பரப்பளவு 2 ஏக்கரா 20 சென்ட்டுங்க. முதல்லயே சுற்றி தென்னை மரம் இருந்ததுங்க. இது உள்பகுதியில் மட்டும் 157 மரம் வச்சுருக்கிறோமுங்க. நாம் தென்னங்கன்று நம்ம பதியம் போட்டு நம்ம தோட்டத்தில் வச்சுருந்தோமுங்க. அந்த பதியம் போட்ட தென்னங்கன்னை எடுத்து கொண்டு போய் வச்சுங்க. மார்க் பண்ணி ஒவ்வொரு குழியாக ஒரு 2லேருந்து 2.25 அடி வரைக்கும் பறிச்சுங்க. 1.5லேருந்து 1.25லேருந்து 1.5 அடி அகலத்தில் பறிச்சுங்க. வேப்ப புண்ணாக்கு போட்டு தென்னங்கன்னை வச்சு மண்ணை போட்டு மூடி கொடுத்துறதுங்க. ஒரு கண்ணுக்கு, அதாவது ஒரு குழி பறித்து ஒரு கன்று வைக்கிறதுக்கு எடுத்து வந்து வைக்கிறதுக்கு 50 ரூபா சார்ஜ் பண்ணாங்க. ஒரு 6 மணி நேரத்தில் எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. விவசாய சார்ந்த தகவலை தெரிஞ்சுக்கிறதுலேயே ஒரு ஆர்வமாக இருப்பாங்க. அவங்களுக்கான வீடியோவை இது அமைஞ்சிருக்குங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை Erode Nantha's Vlogல பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.